நல்லா இருந்தது. இதே மாதிரி வந்து இப்போ தான் என்னுடைய வயசுக்கு நான் இப்போ தான் இதை பார்க்குறேன். ஸோ இதே மாதிரி நார்மலாகவே எல்லா நாட்டிலையுமே இது நடந்துருச்சுன்னா சண்டை சச்சரவுன்றது இருக்காது. ஸோ அதான் இது வந்து எல்லாத்துக்குள்ளவே நம்ம இருக்கிற மனிதனுக்குள்ளே வந்து பல மதங்கள் இருக்கலாம். பட் இது வந்து நமக்குள்ள ஒரு கிளாரிஃபிகேஷன் இருக்கிறதால ஸோ நம்மளுக்கு ஒரு ஒற்றுமை வந்து கடைசி காலம் வரைக்குமே நீடிக்கும்ன்றதை நான் தெரிவிக்கிறேன். வேற ஒன்றும் ரொம்ப சந்தோஷம்.
நேம் தினேஷ். இங்கே வந்ததில் எனக்கு நிறைய கிளாரிஃபிகேஷன் தெளிவாக இருக்குது. இந்த மாதிரி பல நிகழ்ச்சிகளை ச சந்திக்கிறது மூலமாக நிறைய சந்தேகங்கள் தீரும். மனிதர்களுக்கே உடைய அவங்களுக்கு இடையில உள்ள சந்தேகங்கள்லாம் தீர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி தவறான புரிதல்கள் வந்துட்டு சரியான முறையில் போகிறதுக்கு நல்ல வாய்ப்பு. இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் பல முறை கலந்துக்கணும் அப்படின்னு ஆர்வப்படுறேன். எல்லா கேள்விக்கான பதிலும் கிடைச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் அதிகமாக இருந்திருந்தா கூட இன்னும் நல்லா இருந்திருக்கும். நிறைய கேள்விகள் இருக்கு.
உங்களுக்கு வந்து அன்பளிப்பா நம்ம திருக்குரான் தமிழாக்கமும் அதே போல வந்துட்டு சில புத்தகங்களும் கொடுக்குறோம். நீங்க இதை படிச்சு பாருங்க, சரிங்களா? வந்ததுக்கு மிக்க நன்றி.
ஐயா, உண்மையா நான் உண்மையா நான் நன்றி சொல்லனாக்கா, என் பேர் மனோகுமார்னு சொல்லிட்டுங்க. ஐ பெங்களூர்.
அப்படியா?
நான் பெங்களூர் நான் பெங்களூர் நான் என்ன கூட்டின்னு வந்ததுக்கு ஒரு ஃபாரூக், மிஸ்டர் ஃபாரூக்னு சொல்லிட்டு அவருக்கு தான் நன்றி சொல்லணும்.
சரி சரி, கேமரா பார்த்து பேசுங்க.
நான் என்ன வாங்கன்னு சொல்லிட்டு, ஏன்னா இது வரைக்கும் நான் இந்த மாதிரி கலந்ததில்லை.
அப்படியா?
நான் இதில் இதில் நான் கலந்துக்கிற தொட்டு எனக்கு ஒரு நல்ல ஒரு தெளிவான பதில் கிடைச்சது, என் மனசுல இருந்து கிடைச்சது.
சரி சரி, கண்டிப்பா. ஆ சரி,
ஆனால் இதெல்லாம் ரொம்ப பேச்சு திறமை உள்ள ஒரு மிஸ்டர் இப்ராஹிம், அவருக்கு நன்றி சொல்லணும்.
அப்படியா? சரி சரி
சின்ன வயசு இருந்தால் கூட ரொம்ப ஒரு தெளிவாக கேட்ட கேள்விக்கு பொறுமையாக நிதானமாக பதில் சொன்னார் அவர்.
ஆ சரி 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 சரி
ரொம்ப திறமை, பேச்சு திறமை ரொம்ப. இத்தனை பேரை வச்சு பேசுறாருன்னா அவரு கேட்ட கேள்வி கோவம் இதாக பதில் சொல்றாருன்னா அதோட ஒரு திறமை, அல்லாஹ்வுடைய கருணை அது.
சரி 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 சரி, Correct correct.
எனது பெயர் அற்புராஜ். நான் சவுத் பவன் கம்பெனியில் வேலை பார்க்குறேன். எனது நண்பர் ரஃபீக் தான் எனக்கு கூட்டிகிட்டு வந்தார். நான் கேட்க வேண்டிய கேள்விகள் ஆயிரம் இருந்தன. ஆனால் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டேன். அதை பற்றி என்னால் இறுதி முடிவாக சொல்ல முடியாது. ஆனால் பல நண்பர்களை என்ன கேட்டதை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு எனக்கு தெளிவு கிடைத்தது. இருந்தாலும் அதில் ஒரு சின்ன திருத்தங்கள் என்னவென்றால், எனக்கு இங்கே கம்பேரிஷன் தான் நிறைய கிடைக்குது.
அப்படியா?
கம்பேரிஷன், அதாவது மற்ற மதத்துக்கும் இந்த மதத்துக்கும் கம்பேரிஷனாக இருக்க தவிர இஸ்லாமிய மதத்தில் உள்ள நன்மைகள் என்ன, அதனால உள்ள பலன்கள் என்னன்றதை நான் தெரிஞ்சுக்கலான்னு தான் வந்தேன்.
சரி சரி
But I heard about only comparison more.
சரி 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 சரி
கம்பேரிஷனை குறைச்சிட்டு இந்த இஸ்லாமிய மதத்தோட நன்மைகள் என்னன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அதே போல உங்களுக்கு புத்தகங்கள், திருக்குரான் தமிழாக்கம் வந்து நம்ம அன்பளிப்பா கொடுக்குறோம்.
பதிலளித்தவர் ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாக நின்று கே எதுவும் ஆத்திரப்படாமல் கோபப்படாம நின்று நிதானமாக பதில் சொன்னார். அது வரைக்கும் அவரை ரொம்ப பாராட்டுறோம். மிக்க மகிழ்ச்சி.
எல்லா புகழும் இறைவனுக்கு. நன்றி, வந்ததுக்கு நன்றி.